Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum பயிற்சி 2.7 11வது கணக்கு பார்க்க போகிறோம். சிவமணி ஒரு பணிக்காக நேர்காணலில் பங்கேற்கிறார். அந்நிறுவனம் அவருக்கு இரண்டு விதமான வாய்ப்புகளை வழங்குகிறது. வாய்ப்பு ஏ, முதல் மாத ஊதியம் ரூபாய் 20,000 மற்றும் நிச்சயமான 6% ஆண்டு ஊதிய உயர்வு 5 ஆண்டுகளுக்கு. வாய்ப்பு பி, முதல் மாத ஊதியம் ரூபாய் 22,000 மற்றும் நிச்சயமான 3% ஆண்டு ஊதிய உயர்வு 5 ஆண்டுகளுக்கு. ஏ மற்றும் பி ஆகிய இரு வாய்ப்புகளிலும் அவருடைய நான்காவது வருட ஊதியம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது சிவமணி அப்படிங்கிறவர் ஒரு ஜாபுக்கான இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறாரு. அவருக்கு வந்து அந்த கம்பெனி ரெண்டு விதமான வாய்ப்புகளை கொடுக்குது. என்ன மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்னா, முதல் வாய்ப்பில் முதல் மாத ஊதியம் வந்து 20,000 கொடுத்துருவாங்க. அது மாதிரி 5 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு வருடமும் 6% ஊதிய உயர்வு கொடுப்பாங்க. ரெண்டாவது சாய்ஸில் முதல் மாத ஊதியம் வந்து 22,000 கொடுத்துருவாங்க. 3% ஆண்டு ஊதிய உயர்வு 5 ஆண்டுகளுக்கு. 3% மட்டும் ஒவ்வொரு வருடமும் இன்க்ரிமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இங்கே 6% இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் முதல் மாத வருமானம் 20,000, இங்கே முதல் மாத வருமானம் 22,000. அப்போ ஏ மற்றும் பி அப்படிங்கிற இந்த ரெண்டு வாய்ப்புகள்லையும் அவருடைய நான்காவது வருட ஊதியம் எவ்வளவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்போதுமே ஊதியம் மற்றும் ஊதிய உயர்வு வந்து நமக்கு பெருக்கு தொடர் வரிசையில தான் இருக்கும். இந்த ரெண்டு பெருக்கு தொடர் வரிசைக்கும் நமக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான்காவது வருட ஊதியம். ஸோ T4 வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல நம்ம வாய்ப்பு ஏ எடுக்க போகிறோம். எப்போதுமே ஊதியம் மற்றும் ஊதிய உயர்வு வந்து நமக்கு பெருக்கு தொடர் வரிசையில தான் அமையும். அதை எடுத்து எழுதிக்கிறோம். பெருக்கு தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tn equal to AR power n minus 1. இதில் வந்து நமக்கு நான்காவது வருட ஊதியம் கண்டுபிடிக்கணும். ஸோ n மதிப்பு வந்து நமக்கு 4 அப்படிங்கிறது கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. அடுத்து A மற்றும் R மதிப்புகளை எடுத்து எழுதுறோம். முதல் வாய்ப்புல A அப்படிங்கிறது முதல் மாத வருமானம். ஸோ ஏயின் மதிப்பானது 20,000. ஆரின் மதிப்பானது எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இங்கே வந்து நமக்கு முதல் வருடம் ஃபுல்லாக 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. ரெண்டாவது வருடத்தில் இந்த 20,000 இருந்து 6% ஊதிய உயர்வு. இந்த 20,000-த்தை நம்ம 100% எடுத்துக்குவோம். இந்த 100%ல் 6% ஊதிய உயர்வு இருக்கும். ஸோ 100% ப்ளஸ் 6%. ஸோ 106% வந்து நமக்கு ஊதிய உயர்வு இருக்கும். 106/100 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இதை நம்ம ரெண்டால் வகுக்கிறோம். 5 2 10, 3 2 6, 5 2 10, 0. ஸோ R equal to 53/50. 100% ஊதியத்தில் 6% ஊதிய உயர்வு கொடுக்குறாங்க. ஸோ 100% ப்ளஸ் 6%, 106%ங்கிறது தான் நமக்கு ஆரின் மதிப்பு. அதுலேருந்து 53/50 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏ, ஆர் மற்றும் என் மதிப்புகள் தெரியும். அனைத்தையும் ஃபார்முலாவில் பிரதியிட போகிறோம். நம்ம கண்டுபிடிக்க போகிறது T4. ஏயின் மதிப்பானது 20,000 பெருக்கல் ஆரின் மதிப்பானது 53/50 பவர் n minus 1. So 4 minus 1.
ஸோ 20,000 பெருக்கல் 53/50 அடுக்கு 3. ஸோ இந்த அடுக்கு 3ங்கிறது ரெண்டு எண்களுக்கும் பொருந்தும். ஸோ ரெண்டு எண்களையும் மூன்று மூன்று தடவை எடுத்து எழுதிக்கிறோம். 53 பெருக்கல் 53 பெருக்கல் 53 வகுத்தல்ல 50 பெருக்கல் 50 பெருக்கல் 50. இங்கே இருக்கிற 3 ஜீரோவையும் இங்கே இருக்கிற 3 ஜீரோவையும் கட் பண்ணிக்கிறோம். மீதி இருக்கிற எண்களை மேலே பெருக்கிறோம். 20 பெருக்கல் 53 பெருக்கல் 53 பெருக்கல் 53 வகுத்தல்ல 5 பெருக்கல் 5 25, 25 பெருக்கல் 5 125. ஸோ மேலே இருக்கிற தொகுதி அனைத்தையுமே நமக்கு பெருக்கும்போது என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படின்னா 29,77,540 வகுத்தல் 125 கிடைக்கும். ஸோ இந்த எண்ணை 125ஆல் வகுக்கும் போது நமக்கு 23,820.32 அப்படின்னு சொல்லி மதிப்பு கிடைக்கும். நமக்கு ரூபாயில் வந்து கணக்கில் மதிப்பு கேட்டிருக்கிறதுனால நம்ம இதை முழு எண்ணாக மாற்றிக்கிறோம். தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய எண் 5க்கு குறைவாக இருக்கிறதுனால இந்த எண்ணை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ T4 நான்காவது வருடத்தில் அவர் வாங்கக்கூடிய ஊதியம் 23,820 ரூபாய். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாய்ப்பு பி. வாய்ப்பு பிலையுமே ஊதியம் மற்றும் ஊதிய உயர்வு ரெண்டும் பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் அப்படிங்கிறத எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ பெருக்கு தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், AR power n-1. இதில் நான்காவது வருடத்திற்கான ஊதியம் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்னின் மதிப்பு 4, ஏயின் மதிப்பு முதல் மாத வருமானம். ஸோ அவருக்கு 22,000 முதல் வருமானம் சொல்லியிருந்தாங்க வாய்ப்பு பியில், அதை ஏ ஆக எடுத்துக்கிறோம். ஆரின் மதிப்பானது முதல் வருட வருமானமான 22,000த்தில் 3% ஊதிய உயர்வு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த 22,000ங்கிறது 100%. ஸோ இந்த 100%த்தில் ஒரு 3% ஊதிய உயர்வு கொடுக்குறாங்க. ஸோ 100 + 3 103/100. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆரின் மதிப்பு. ஆரின் மதிப்பு கண்டுபிடிக்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ 100% முந்தைய வருட வருமானத்தில் 3% ஊதிய உயர்வு கொடுக்குறாங்க. ஸோ 100 + 3 103/100ங்கிறது தான் ஆரின் மதிப்பு. இப்போ என், ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தெரியும், அனைத்தையும் நம்ம ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். T4 equal to ஏயின் மதிப்பானது 22,000 பெருக்கல் ஆரின் மதிப்பானது 103/100 பவர் என்னின் மதிப்பான 4 - 1, 4 - 1. ஸோ 22,000 பெருக்கல் 103/100 பவர் 3. ஸோ இந்த பவரானது ரெண்டு எண்களுக்கும் பொருந்தும். இந்த ரெண்டு எண்ணையும் மூன்று மூன்று தடவை எழுதி பெருக்கிக்கிறோம். ஸோ 22,000 பெருக்கல் 103 பெருக்கல் 103 பெருக்கல் 103 வகுத்தல்ல 100 பெருக்கல் 100 பெருக்கல் 100. இப்போ இதை நம்ம சுருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய 3 ஜீரோவுக்கு இந்த 3 ஜீரோவை கட் பண்ணிக்கிறோம். இப்போ மற்ற எண்களை நம்ம பெருக்கணும். 22 பெருக்கல் 103 பெருக்கல் 103 பெருக்கல் 103 வகுத்தல்ல 100 பெருக்கல் 10 1000 கிடைக்கும்.
தொகுதியை அனைத்தையும் நம்ம பெருக்கும்போது நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படின்னா 2,40,39,994 அப்படிங்கிற எண் கிடைக்கும். கீழே வகுத்தல்ல 1000 இருக்கும். ஸோ இந்த 1000த்தால் இந்த எண்ணை வகுக்கும் போது தசம புள்ளியானது 3 டிஜிட் தள்ளி நமக்கு மூவ் ஆகும். ஒரு எண்ணை 1000த்தால் வகுக்கும் போது தசம புள்ளியானது 3 டிஜிட் முன்னால் மூவ் ஆகும். 24,039.994 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு இங்கே ரூபாயில் மதிப்பு கேட்டிருந்ததுனால நம்ம முழு எண்ணாக மாற்றுறோம். முழு எண்ணாக மாற்றுறதுக்கு தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கிற எண்கள் 5க்கு மேலே உள்ள பெரிய எண்களாக இருக்கிறதுனால இங்கே இருக்கிற எண்ணுக்கு ஒரு எண்ணை நம்ம கூட்டிக்கிறோம். ஸோ 24,040 ரூபாய். நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது நான்காவது வருடத்தில் அவருடைய ஊதியம் எவ்வளவாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் ஒருவருடைய வாய்ப்பு ஏ மற்றும் வாய்ப்பு பியில் கொடுக்கக்கூடிய முதல் மாத வருமானம் ஆண்டுக்கு எவ்வளவு சதவீதம் ஊதிய உயர்வு கொடுக்குறாங்கன்றத ரெண்டு வாய்ப்புகள்லையும் கொடுத்துருந்தாங்க. அதில் நான்காவது வருட ஊதியம் எவ்வளவாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. So TN equal to A R power n minus 1 அப்படிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி ரெண்டு வாய்ப்புகள்லையுமே T4இன் மதிப்பு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.